This video is presented by the team of The Truth.
இப்ப நான் வந்து பைபிள் தடுக்கல, பைபிள் வந்து எல்லாத்தையும் சாராயத்தை உருவாக்க கொடுக்குது, எல்லாத்தையும் உண்டாக்க சொல்லுது, எல்லாத்தையும் குடிகாரனாக்க சொல்லுதுன்னு நான் சொன்னேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷாலோம் வாழ்த்துக்கள். நண்பர்களே, உங்களை இந்த வீடியோ வழியாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் தாமே மகிமைப்படுவதாக. நீங்கள் எல்லாரும் அறிந்தபடி நம்ம தொடர் வீடியோவில் கிறிஸ்தவத்துக்கு எதிராக, பைபிளுக்கு எதிராக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள், இதற்காக நம்ம தொடர்ந்தியாக தொடர்ச்சியாக நம்ம பதில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் திரு ரியாஸ் அவர்களுடைய கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு வரோம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் அறிந்தது. ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து இதுக்கு முந்தைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேசியிருக்கோம், ரியாஸ் அவர்கள் என்ன பதில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் தள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய வீடியோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும்படி உங்களை அன்பாய் நான் அழைக்கிறேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, இப்போது ஃபஸ்ட்டு ரியாஸ் அவர்கள் வந்து இந்த லைட் டிவி அப்படிங்கிற லீ டிவிக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அதில் சில பைபிளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை, இயேசு கிறிஸ்து வந்து மதுபானம் சாராயம் தயாரித்து கொடுத்தாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விகளெல்லாம் கேட்டிருந்தார். அப்போ அதில் கேட்கும்போது அவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இப்போ தல்மூதை பற்றி சொல்லியிருந்தார். தல்மூது அப்படிங்கிறது இது இல்லாமல் இயேசு கிறிஸ்து வந்து சாராயம் தயாரிக்கலை அப்படின்னு உங்களால் நிரூபிக்க முடியாது. அதில் எவ்வளோ ஆல்கஹால் கண்டென்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களால் நிரூபிக்க முடியாது. அப்போ தல்மூது தான் இயேசு கிறிஸ்து சாராயம் தயாரிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான ஒரே ஒரு சோர்ஸாக கிறிஸ்தவர்கள் காமிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தார். அவர் நம்மகிட்ட கேட்கவே இல்லை, கிறிஸ்தவர்கள் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கு நம்ம மறுப்பு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் தலை தெளிவாக அதுக்கு நம்ம மறுப்பு கொடுத்துருந்தோம். திராட்சை ரசத்தை எந்த அளவுக்கு நம்ம எடுக்கணும்னு பைபிள்லேயே நமக்கு அறிவுரை சொல்லுது, நமக்கு வேறு பிரித்து காட்டியிருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு தல்மூது தேவையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தலை தெளிவாக அவர் போட்ட அந்த விஷயத்தை நம்ம மறுத்து பேசிட்டோம். சரி, ரியாஸ் அவர்கள் மறுப்பு போடுறேன்னு ஒரு வீடியோ போட்டாங்க. நாம் அதை பார்த்தோம். வழக்கம் போல் அது அழுகையும் புலம்பலும் கண்ணீர் விட்டு கதறின சம்பவம் தான் இருந்துச்சு. ஒரு கேள்வி கூட நம்ம பதில் சொல்ல, நம்ம எவ்வளவோ கேள்விகளை அடுக்கி கேட்டிருக்கிறோம். நம்ம முதல் வீடியோ தொடங்கி இப்போ வரைக்கும் ரியாஸ் அவர்களுக்கு எவ்வளோ கேள்வி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பாருங்கள். நான் சொல்கிறேன், நான் வச்ச கேள்விகள் நான் திருப்பி இந்த இடத்துல கோட் பண்ணுறேன். நான் வச்ச கேள்விகள் எதுக்குமே நீங்கள் பதில் சொல்ல கிடையாது. அந்த கேள்வியை திரும்ப நான் சொல்கிறேன். முதல் கேள்வி, அல்லாஹ் கொடுத்த இஞ்சில் வேதம் எங்கேன்னு கேட்டேன். அந்த கேள்விக்கு பதில் இல்லை. ரெண்டாவது, வேதத்தை பாதுகாக்க முடியாத அல்லாஹ் எப்படி வந்து கடவுளாக இருக்க முடியும்? நீங்கள் தப்பான கடவுளை கும்பிடுறீங்க, தயவுசெய்து உங்களோட நம்பிக்கை சீர்தூக்கி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கு பதில் இல்லை. மூணாவது, இஞ்சில் அப்படிங்கிறது எபிரேயருக்கு எழுதின நிருபமும் சேர்த்து தான். ஏன்னா நீங்கள் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இருந்து கோட் பண்ணி தான் இஞ்சில் வந்து மாற்றப்பட்டதுங்கிறதுக்கான முதல் வசனத்தை முதல் வசனத்தை நீங்கள் அங்கேருந்து வச்சிங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை. அப்போ நான் அதுலேருந்து எடுத்து பேசியிருக்கேன். அப்போ இஞ்சில் வந்து கிரேக்க இஞ்சில் இஞ்சில் என்பது எபிரேயருக்கு எழுதின நிருபமும் சேர்த்து தான் அப்படின்னு உங்களுடைய கருத்துப்படி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல. அடுத்தது, ரியாஸ் நம்புற இஞ்சில் வந்து மொழிபெயர்ப்பால் மாற்றப்படாதது. அப்போது இன்னும் மாற்றப்படாத பிரதிகள் மொழி மூல மொழி பிரதி இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் பதில் சொல்ல. மொழிபெயர்ப்பு தான் மாற்றிடுச்சு இஞ்சில். அப்போ மொழிபெயர்க்கப்படாத பிரதி மூலப்பிரதி. அப்போ மொழிபெயர்க்காமல் முகமது காலத்துக்கு முன்னால் பிரதிகளை மூலப்பிரதி. அப்போ இதை நாங்கள் அப்படியே எடுத்துக்கிறோன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கும் உங்கள்கிட்ட வந்து பதில் இல்லை. அடுத்தது அஞ்சாவது, ரியாஸ் நம்பர் இஞ்சில், அதாவது மொழிபெயர்க்கப்படாத இந்தி இஞ்சில் இயேசு கிறிஸ்துன்னு வந்து பலியாக்கப்பட்ட விஷயத்தை மரணத்தை பற்றி பேசுறதுனால இஞ்சில் வந்து முகமது நம்பர் இஞ்சில் வந்து சாரி ரியாஸ் நம்பர் இஞ்சில் வந்து தெளி தெளிவாக சொல்லுது குரான் பிழையானது அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் மறுப்பு வைக்கல. அடுத்தது முகமது சொன்ன குரான் எங்கே எதிர்கேள்வி வச்சிருந்தேன். முகமது சொன்ன குரான் எங்கேன்னு கேட்டிருந்தேன், அதுக்கும் பதில் இல்லை. அடுத்தது இப்னு அப்பாஸ் வந்து இட்டுக்கட்டி ஓதி இருக்கிறாரு. அவர் ஒரு அரபி, அரபு நாட்டை சார்ந்தவர். அந்த அரபு மொழி பேசுகிற, ஏன்னா இது த தெளிவான வேதம்னு வேற குரான்ல இருக்குது. அப்போ தெளிவான வேதம்னு குரான்லேயே இருக்கும்போது இப்னு அப்பாஸுக்கு புரியலன்னு அவர் சேர்த்து ஓதுனாரா என்ன? அப்போ அந்த கேள்வியும் கேட்டிருந்தேன். இப்னு அப்பாஸ் வந்து இட்டு கட்டின குரான், இப்படி சகாபாக்கள் இட்டுப்பட்ட இட்டு கட்டப்பட்ட குரான் எப்படி சரியான குரானாக இருக்க முடியும்னு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கும் பதில் இல்லை. ஆக நான் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. நீங்கள் அடுத்த உபாகமத்துக்கு ஓடலாம், யாத்ராகமத்துக்கு ஓடலாம்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். நீங்கள் நாலு விஷயம் ஃபஸ்ட்டு நாலு வசனத்தில் இது முதலாவது வசனமாக கோட் பண்ணுறேன். நீங்கள் சொல்லி கோட் பண்ண விஷயத்துலேருந்து கேள்வி கேட்டிருக்கேன். எபிரேயருக்கு அது நிருபத்துக்கு நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், மற்றதை அப்புறம் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறேன் குரான்லேருந்து. குரான் முப்பத்தி முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்தினுடைய நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தேழு வாசிங்க. இன்னும் பல இடங்கள்ல இது இருக்குது, சரியா? முப்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தேழு. இங்கே சொர்க்கத்தில் கொடுக்கப்படுகிற மதுபானத்தை பற்றி பேசுது. மது, ரைட்டா? இப்போ மதுனாவே அது மதுதான். அப்போது இந்த போதை உண்டாக்கக்கூடிய மதுவை சொர்க்கத்தில் வந்து கொடுக்கப்படுறதாக இங்கே குரான் சொல்லுது. ஆனால் பின்னாலே அங்கே வார்த்தை என்ன சொல்லுது? அதை குடிக்கிறவங்களுக்கு போதை வராது அப்படின்னு குரான் சொல்லுது. அப்போ போதை இல்லாத ஒரு மதுன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஏங்க உங்கள் குரான் தாங்க சொல்லுது. அப்போ போதை இல்லாத மதுன்னு ஒன்று இருக்குது, அது சொர்க்கத்தில் கொடுக்கப்படும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? பைபிள் வந்து அதை சொல்லுச்சுன்னா இவர் ஏற்றுக்க மாட்டாராம். இதுக்கு தல்முது நாங்கள் போகணும்னு இவர் எதிர்பார்க்கிறாரு. அப்படியெல்லாம் போக மாட்டோம். எங்களுக்கு பைபிளே முழுக்க முழுக்க இன்னொரு ஆர்குமெண்ட்டும் சேர்த்து வைக்கிறேன். இப்போ குரானுடைய நாலாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி நாலாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. குரான் நாலு இருபத்தி நாலு. இதில் வல் முக்சனாத்துன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வார்த்தை யாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா திருமணமான பெண்கள். அதை நீங்கள் ஸ்க்ரீனால் தெளிவாக உங்களுக்கு நான் காட்டுறேன். திருமணமான பெண்கள் அவர்களை குளிக்கிறது குறிக்கிறதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வல் முக்சனாத்துன் அப்படிங்கிற இந்த வார்த்தை திருமணமான பெண்களுக்கு பயன்படுத்தப்பட்ட இதே வார்த்தை குரானுடைய அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய அஞ்சாவது ஆயத்துல திருமணமாகாத கன்னி பெண்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ ஒரு வார்த்தை ஒண்ணுதான், இந்த மாதிரி வார்த்தை வந்துச்சுனாவே அதுதாங்க அர்த்தம் அப்படின்னு நீங்க பேசுவீங்கன்னா இதுக்கெல்லாம் நீங்க எனக்கு பதில் சொல்லணும். சஹாபாக்கள் எந்த நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமையில தான் நானும் இருக்கிறேன். அவங்க எப்படி அதிகமாக குடிப்பாங்களோ அதே மாதிரி தான் நானும் இப்போ குடிக்கிறேன். என்னுடைய குடி அதே லெவலில் தான் இருக்குது. அப்போ சஹாபாக்களுக்கு மட்டும் நீங்க அனுமதி, முகமது அவர்கள் அனுமதி கொடுத்தார்ல, குடி நீங்க போதை அருந்திக்குங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தார்ல, அப்ப நான் மட்டும் என்ன, எனக்கு அனுமதி கொடுங்க.
நியாயமான கேள்வியா இல்லையா? அப்போ சஹாபாக்கள் மட்டும் அனுமதி கொடுத்த அந்த அல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டார்னா இது சந்தர்ப்பவாதமா இல்லையா? இது மிகப்பெரிய பிழையா இல்லையா? அப்போ இங்க போதைக்கு அனுமதி கொடுத்த முகமது அவர்கள் மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காரா இல்லையா? அப்ப சஹாபாக்கள் குடிக்கலாம், நான் குடிக்கக்கூடாதா? கேள்வி வருதா இல்லையா? இதுக்கு முடிஞ்ச பதில் சொல்லுங்க. அப்போ இவ்வளவு கேள்விகள் நம்ம கேட்டு வச்சிருக்கோம். அல்லாவை பற்றி கேள்வி கேட்டோம், ரியாஸ் அவர்கள் வாய் திறக்கல. சஹாபாக்கள் குரானை இட்டு கட்டிட்டாங்கன்னு சொன்னோம், சஹாபாக்களுக்கு சப்போர்ட் பண்ண வரல. குரான் வந்து திருத்தப்பட்ட வேதம், குரான் வந்து உண்மையான குரான் இப்போ இல்லை, அழிஞ்சு போச்சு எரிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னோம். அதுக்கும் குரானை காப்பாற்றுறதுக்கும் வரல. அடுத்தது முகமது அவர்கள் இப்படி பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி கேட்டோம், முகமது அவர்கள் காப்பாற்றுறதுக்கும் வரல. அப்போ ரியாஸ் அவர்கள் எதுக்கு வீடியோ போடுறாரு? அவர் தன் சுய விளம்பரத்துக்கு தான் வீடியோ போடுறான்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நீங்கள் ஒருவேளை உண்மையாக களிமா சொன்ன முஸ்லீமாக இருந்தால், குரானை படித்த முஸ்லீமாக இருந்தால், இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ மிஸ்ட் கால் கொடுத்து கூட கட்சியில் சேர்றவங்களா ஒரு ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. மிஸ்ட் கால் கொடுத்தா போதும், நீங்கள் அங்கே சேர்ந்துக்கலாம், ரைட்டா? அந்த மாதிரி இவர் ஏதாவது மிஸ்டு காலில் சேர்ந்தாரான்னு எனக்கு தெரியல, வேறு வழி இல்லை. ரியாஸ் அவர்களே, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, கேள்விக்கு ஒரு கேள்விக்கு நீங்கள் ஒரு ரெண்டு கேள்வி சொல்லுங்கள். ஜபக்கனி அவர்கள் கேட்ட ரெண்டு கேள்விக்கு தான் பாருங்க நான் பதில் சொல்லிட்டேன். ஒரு ரெண்டு கேள்வி காட்டுங்க. கேட்டால் நான் வந்து பெரிய ஆள், இவர் ஜபக்கனி வந்து சின்ன பையன் போனால் போதுன்னு விட்டு வச்சிருக்கிற அப்படிம்பீங்க. இதில் இதெல்லாம் வந்து பரிதாபம் தேடுகிற முயற்சி. எப்படின்னா, இப்போ பஸ்ஸில் நம்ம போயிட்டுருப்போம், அதில் வயசான பெரியவங்க யாராவது வருவாங்க, ரைட்டா? வந்து நமக்கு தெரியாமல் நம்ம காலை மிதிச்சிருவாங்க. ஒன்று ரெண்டு டைம் அதை மிதிச்சிருவாங்க, அவங்களும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஐயா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நில்லுங்களேன், என் காலை மிதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா, கூட்டத்துலேருந்து எங்கேயோ ஒருத்தர் பின்னாலேருந்து ஒரு சத்தம் கேட்கு, அட விடப்பா விடப்பா, கூட்டத்தில் பெருசுக காலை மிதிக்கிறதும் கூட்டத்தில் சிறுசுக காலர் தூக்கி விட்டு சுற்றுறதும் சகஜந்தானப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா அப்படிம்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அட விடுப்பா, அவருக்கு தலை நரைச்சிருச்சு பாவம், ஏதாவது தெரியாமல் பேசிட்டாரு அப்படின்னு யாராவது சப்போர்ட்டுக்கு வருவாங்க அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறாரோ என்னமோ தெரியல. ரியாஸ் அவர்களே, நான் வந்து பெரியவன் பாருங்க, எனக்கு தலை நரைச்சிருக்குது பாருங்க, நான் அவ்வளோ வயசாயிட்டேன் இவ்வளோ வயசாயிட்டேன், அதெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது. நீங்கள் வந்து கருத்து பேசுறதுக்காக பொது தளத்துக்கு வந்துட்டீங்க, அப்போ கருத்து தான் இங்கே பேசப்படும் அப்படிங்கிறத தலை தெளிவாக தெரிவி தெரிவிச்சுக்கிறோம். சரியா? இப்போ வாங்க, அவர் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அப்ப இந்த கிறிஸ்தவர்கள் இதை சாராயம் இல்லைன்னு நிரூபிக்கணும். ஜீசஸ் பண்ணது போதை தர பொருள் இல்லைன்னு நிரூபிக்கணும். எப்படி நிரூபிப்பீங்க? அப்போ அவங்க எங்க போவாங்கன்னா தால்முதுக்கு தான் போவாங்க.
தால்மூதில் தான் நீங்கள் போய் நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்ன ரியாஸுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் அங்கே வந்து என்ன சொல்லியிருப்ப என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, என்னை அடித்தார்கள் எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள் எனக்கு சுரணை இல்லை, நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அப்போது இந்த வகையான திராட்சை ரசத்தை வந்து இந்த வகையாக எடுத்துக்கொள்வது, அதாவது என்ன நடக்குதுன்னே தெரியாமல் எடுத்துக்கொள்வது, பைபிள் வந்து அதை தடுக்குது அப்படின்னு நம்ம தெளி தெளிவாக வசனத்தை வச்சு நம்ம சொல்லிட்டோம். ரைட்டா? இப்போது எனக்கு தல்மூத் இதுக்கு தேவையில்லை, எனக்கு வேதாகமே முழுமையான பதிலை எனக்கு கொடுத்துருச்சு. ரைட்டா? இப்போ நான் தெளிவாக பதில் சொல்லிட்டேன். இதில் வந்து ஆல்கஹால் இல்லை அல்லது இது வந்து சாராயம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எப்படி நிரூபிப்பீங்கன்னு கேட்ட இதே நபர் இந்த ஒயினை பற்றின டெஃபினேஷன் வந்து வேதாகமம் கொடுத்துருக்குது, அது கொடுத்துட்டு சொல்லி வர நேரத்தில் அதை வந்து நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி அதை தடுத்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்களே பாருங்கள்.
அது இல்லாம பாத்தீங்களா பைபிள் தடுத்துருச்சு. இப்ப நான் வந்து பைபிள் தடுக்கல, பைபிள் வந்து எல்லாத்தையும் சாராயத்தை உருவாக்க கொடுக்குது, எல்லாத்தையும் உண்டாக்க சொல்லுது, எல்லாத்தையும் குடிகாரனாக்க சொல்லுதுன்னா சொன்னேன். அந்த வைனுங்கிற வார்த்தை வரும்போது அந்த வைனுக்கு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. எப்படி அது எவ்வளவு போதை ஏறும், அது எப்படி வந்து மனிதனோட அறிவை மழுங்கடிக்கும், நிறைய டீட்டெயில்டா போதை தர்ற பொருளுக்குன்னு அறிவுரை சொல்றதுக்காக சொல்லிட்டு அதை வந்து குடிக்க கூடாது, தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
அப்போது ஒயினைக்கு ஒயினை வந்து எப்படி அணுகணும், அதை எப்படி நம்ம பருகணும் அப்படிங்கிறத வேதாகமம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்குது அப்படிங்கிறது தானே நம்மளும் சொன்னோம். இப்போ நீதிமொழிகள் என்ன சொன்னோம், நம்ம எடுக்கும்போதே நம்ம என்ன சொன்னோம், வேதாகமும் ஒயினை எப்படி அணுகணும், திராட்சை ரசத்தை எப்படி அணுகணும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரைட்டா? இப்போ இவர் ஆமாம் ஆமாம் இப்போ இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் வேதத்தில் நம்ம பைபிளை வாசிக்கும் போது ஒயினுக்கான டெஃபினேஷனை வந்து பைபிள் சொல்லி இதை வந்து நெருங்காதீங்க, அது அல்லது இதை வந்து தடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். அப்போது எது தடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலையில், அதாவது நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் இருக்கிற இந்த நிலையில் எடுக்கப்படுகிற இந்த ஒயினை பைபிள் தடுத்திருக்குது அப்படிங்கிறத இவரே ஒப்புகிறார். அப்புறம் இவரே ஒப்புக்கொண்ட பின்பு தல்முது இல்லாமல் நீங்கள் எப்படி நீங்கள் நிரூபிப்பீங்கன்னு கேட்குறது எந்த விதத்தில் சரி? புரியுதா உங்களுக்கு? இதுக்கு தான் ரியாஸ் அவர்கள் வந்து நின்று எங்க கூட பேச மாட்டேங்கிறார், பயப்படுறாரு பாவம். ஒரு பக்கம் கேட்டால் தல்முது இல்லாமல் இது வந்து சாராயம் இல்லைன்னு நீங்கள் எப்படி நிரூபிப்பீங்கன்னு நீங்களே கேட்குறீங்க. இன்னொரு பக்கம் நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் நிலை தடுமாறி வந்து தனக்கு தானே ஆப்பு வைக்கிற மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆமாம் ஆமாம் வேதாகமம் வந்து ஒயினை வந்து இந்த வகையில் யூஸ் பண்ணுறதை டெஃபினி ஒயினுக்கு டெஃபினேஷன், அந்த வார்த்தை டெஃபினேஷன் கொடுக்குது. அப்போ டெஃபினேஷன் பைபிளே கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு எதுக்கு தல்முது? அப்போ நீங்கள் வந்து என்னங்கிறீங்க, ஒயினுக்கு டெஃபினேஷன் கொடுத்து இந்த வகையை அதை வந்து எடுத்துக்கிறத பைபிள் வந்து தடை செய்யுதுங்கிறீங்க. இதைத்தான் நாங்களும் சொன்னோம். அப்போது ரியாஸ் அவர்கள் இங்கே முற்றிலுமாக தனக்குத்தானே முரண்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, ஆக மொத்தத்தில் இப்போ நமக்கு தெளிவான பதில் கிடைச்சிருச்சு. ஒன்று என்ன, வேதாகமும் ஒயினை எப்படி அணுகணும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ரைட்டா? ஒன்று, பாயிண்ட் நம்பர் ஒன்று. நோவா குடித்தது போல இப்படிப்பட்ட, அதாவது தான் தான் சுயநலவை மதியை இழக்கிற நிலையில் அந்த திராட்சை ரசத்தை எடுத்துக்கிறது, ஒயினை எடுத்துக்கிறத பைபிள் தடை செஞ்சிருக்குது அப்படிங்கிறது வேதாகமத்தின் அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்குது. ரியாஸும் அதை ஒத்துக்கொண்டார் அப்படிங்கிறத தெளி தெளிவாக சொல்லிடுறோம். நீங்கள் ஒயினை வந்து அந்த வகையில் வந்து போதை உண்டாக்குற ஒயின் இயேசு கிறிஸ்து தயாரிக்கலைன்னா நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தான் ரியாஸ் ஆதாரத்தை கொண்டு வரணும். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட ஒயினை தயாரிச்சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் ஆதாரத்தை கொண்டு வரணும். இப்போ உதாரணமாக முகமது அவர்கள் ஆயிஷா அவர்களோடு ஆயிஷா அவர்களை மூணு வயசில் கல் கல்யாணம் பண்ணிட்டாரு அல்லது நாலு வயசுல கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கேட்பீங்க? ஆமாம் ஆமாம் சரிதாங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்குவீங்களா? எங்கிட்ட ஆதாரம் கேட்பீங்கல்ல? அதான் நானும் கேட்குறேன். இப்போ அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறது நீங்கள். ஏன்னா வேதாகமும் தெள்ள தெளிவாக இப்படிப்பட்ட ஒயினை வந்து தடுக்குது. தடுத்த ஒன்றையும் இயேசு எதையும் இயேசு கிறிஸ்து செய்ய மாட்டார். ஏன்னா இயேசு கிறிஸ்து வாழ்க்கை நியாயப்பிரமாணத்தையும் வேத புஸ்தகத்தையும் அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அப்படி வேத புஸ்தகத்தையும் நியாயப்பிரமாணத்தையும் அடிப்படையாக கொண்டு வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவானவர் இந்த நீங்கள் சொல்கிற சோக்கால் அந்த சாராயத்தை கண்டிப்பாக அவர் உருவாக்கவே இல்லை. ரைட்டா? ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க இயேசு கிறிஸ்து அப்படி உருவாக்கியிருக்க மாட்டாருன்னு நீங்கள் நம்புறீங்க, ஆதாரம் இல்லாமல். நாங்கள் ஆதாரத்தோட நம்புகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஆக எங்ககிட்ட தெளிவான ஆதாரம் இருக்குது. இல்லை நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் தான் எனக்கு இப்போ ஆதாரத்தை கொண்டு வரணும். சரியா? ஸோ தெளி தெளிவாக இந்த சப்ஜெக்ட் இதோட க்ளோஸ்டு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போ ரியாஸ் தான் நமக்கு ஆதாரம் கொண்டு வரணும். இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி போதை உண்டாக்குற ஒரு ம மதுவை கொடுத்தாரு அப்படின்னு அவர் தான் எனக்கு ஆதாரம் கொண்டு வரணும். அடுத்ததாக நாம் ஏற்கனவே கேள்வி வச்சோம், என்ன இந்த ஓ ஒஎன்எஸ் அப்படி அல்லது யாயின் என்கிற வார்த்தை இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே இது வந்து அதுதான் மதுதான் அல்லது சாராயம் தான் அப்படின்னு வந்து முடிவு செய்யக்கூடாது. காரணம் என்னென்னா குரானில் ரெண்டு கேள்வி வச்சுருந்தோம். நீங்கள் அது அதை தொட்டிங்களா ரியாஸ்? வழக்கமாக நீங்கள் பத்து கேள்விக்கு பதில் சொல்ல, இந்த ரெண்டு ரெண்டு கேள்வி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கேட்டு வச்சுருங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு ரெண்டு சொல்லுங்கள், ரெண்டு ரெண்டு ஆ இருக்கா உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஆனால் வீடியோ மட்டும் சளைக்காமல் போடுறீங்க, எதுக்கு? சரி, இப்போ ரெண்டு கேள்வி என்ன வச்சோம்? ஒன்று, சொர்க்கத்தில் வந்து மது இருக்குது, அதே மாதிரி பூ சொ பூமியில் வந்து மதுங்கிற வார்த்தை பிரயோகிக்கப்படுது. அப்போ அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் மது கொடுப்பான் இருக்குது. அப்போ மதுங்கிற வார்த்தை இருக்கிறனாலேயே இது வந்து ஃபுல் போதை உண்டாக்குற சாராயம் தான் அப்படின்னு நான் வந்து சொன்னேன்னா அது வந்து எப்படி எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள். மது என்கிற வார்த்தை வந்ததுனாலேயே அல்லாஹ் சொர்க்கத்தில் சாராயத்தான் கொடுக்குறான் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்கள். கேள்வி நம்பர் ரெண்டு, வல் முக்சனாத்து அப்படிங்கிற வார்த்தை வந்து கன்னி பெண்களுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, திருமணமான பெண்களுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரே வார்த்தை ரெண்டு இடத்துல ரெண்டு ரெண்டு விதமாக பயன்படுத்தப்படுது. அப்போ ஒரே வார்த்தை இருக்கிறனால ஒரு பொருள் தான் இருக்குதுன்னு நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? குரான் அடிப்படையில் பிழையாச்சேன்னு அதை ஒரு கேள்வி கேட்டேன். அதை தொட்டிங்களா? தொட முடியல, உங்களால் எதுக்குமே பதில் சொல்ல முடியல. சரி, அடுத்ததாக இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா ஆல்கஹால் கண்டென்ட்டு அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒன்று பேசியிருந்தார், அதையும் பேசலாம். இப்போ ஆல்கஹால் கண்டென்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ரைட், இப்போ இந்த ஆல்கஹால் கண்டென்ட் அப்படிங்கிற இந்த விஷயம் இருக்குது பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம ஏதோ ஆல்கஹால் கண்டென்ட் வந்து திராட்சை ரசத்தில் மட்டும்தான் இருக்குது, திராட்சை பழத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த ரசத்தில் மட்டும்தான் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குன்னு நினைக்கிறது முழுக்க முழுக்க அதாவது ஒரு புரிதலே இல்லாமல், முழுக்க முழுக்க ஒரு புரிதலே இல்லாமல் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு தெரியாமல் பேசுகிற ஆட்கள் தான் இப்படி பேசுவாங்க. நம்ம தினசரி சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு எல்லாத்துலேயும் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, அது அறிவியல் சொல்லுகிற உண்மை. இது இதெல்லாம் தெரியாமல் எப்படி நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்க ரியாஸ்? கேட்டால் நீங்கள் பொது அறிவு உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சண்டைக்கு வர்றீங்க. அது எப்படி ஜபக்கு நீ அறிவு இல்லாமல் சொல்லிட்டா அப்படின்னு சண்டைக்கு வேறு வர்றீங்க. சரி, முதல் போய் அடிப்படை விஷயத்தை என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆல்கஹால் கண்டென்ட் எது இதில் எது இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயே போடுறேன். Grape juice zero twenty nine percentage to zero eighty six percentage, apple juice zero zero point zero six percentage to zero point sixty six percentage, orange juice zero point sixteen percentage to zero point six sixty six. இப்படி வந்து எல்லாத்துலேயும் இருக்குது பாருங்கள். வீட்டில் கூட இருக்குது, வீட்டில் கூட இருக்குது. ஓகே, கோதுமை, ஓகே, பர்கர் ரோல் இருக்குது, வாழைப்பழத்தில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது, ரைட்டா? பாருங்கள், இன்னும் நிறைய நீங்கள் எந்த நீங்கள் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஆல்கஹால் கண்டென்ட் இன் ஃபுட்டுன்னு போட்டு செக் பண்ணி பாருங்கள், எல்லாத்துலேயும் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது. அப்போது ஏதோ திராட்சை ரசத்தில் மட்டும்தான் இருக்கிறனால அது வந்து சாராயம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் <laughs> பேசக்கூடாது, ரைட்டா? அப்போ நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்காமல் இருக்கிறீங்களா? இப்போ இப்போ நான் திரு ரியாஸ் அவர்களுக்கு, வாங்க ரியாஸ் அவர்களே வந்து ஒரு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கொடுக்குன்னு வச்சுக்கோங்க. பிரதர் கொஞ்சம் பொறுங்க, இதில் எவ்வளோ ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குன்னு போய் லேபரேட்டரி செக் பண்ணிட்டு வரேன்ட்டு ஓடுவாரா? <laughs> அப்போது இது தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு நீங்கள் தெளி தெள்ள தெளிவாக அறிவியல் ஆராய்ச்சி சொல்லுது. காரணம் என்னென்னா, நீங்கள் நீங்கள் தினசரி எடுக்கிற உணவிலே இது வந்து இருக்குது அப்படின்னு, வாழைப்பழம் முதல் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே இந்த ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அப்புறம் ஆல்கஹால் கண்டென்ட்டே வந்து நாங்கள் இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த விதத்தில் சரி? சரி, ஓகே. இப்போது முகமது இது இப்படி சொன்னால், அதாவது ஆல்கஹால் கண்டென்ட் முழுக்க முழுக்க தவிர்க்கப்பட வேண்டும், அதை எடுக்கவே கூடாதுன்னு சொல்கிற சொல்கிறது தான் முழுக்க முழுக்க அது அறிவியல் பிழை. அது வந்து படைப்பை பற்றின ஒரு ஞானமே இல்லாமல், படைப்பை பற்றின போதுமான விஷயம் தெரியாமல், தெரியாத ஒரு நபரால் மட்டும்தான் இப்படி பேச முடியும். காரணம் என்ன? ஆல்கஹால் கண்டென்ட் நீங்கள் தவிர்க்கவே முடியாது, இது அறிவியல் சொல்லுது. அப்போ ஆல்கஹாலை எடுக்கக்கூடாது, அதை வந்து த முற்றிலுமாக தடுக்கணும், அது கூடவே கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுதுன்னா இதுதான் சொல்கிறோம், இது இறைவனிடமிருந்து வந்த வார்த்தை அல்ல. இதெல்லாம் தெரியாத முகமது அவர்கள், இதனால தான் சொல்கிறோம் முகமது இறை தூதர் இல்லை, அல்லாஹ் கடவுள் இல்லை, இதனால தான் சொல்கிறோம். இதெல்லாம் தெரியாத முகமது அவர்களும் அல்லாவும் என்னென்ன சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ரைட், சஹி முஸ்லீமுடைய நாற்பது பதினஞ்சு, அதில் வந்து முகமதுகிட்ட வந்து கேட்குறாங்க, மது தயாரிப்பதை பற்றி கேட்குறாங்க, மது தயாரிப்பதை பற்றி கேட்குறாங்க. அப்போ முகமது அவர்கள் மது தடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டார். அப்போ அதை தயாரிக்கிறவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் இது வந்து மருந்துக்காக தான் நாங்கள் தயாரிக்கிறோம், அதை வச்சு ஒரு மெடிசன் நாங்கள் உருவாக்குறோம், அந்த மெடிசனுக்காக தான் நாங்கள் தயாரிக்கிறோம்னு சொல்லும்போது முகமது அவர்கள் இல்லை, அது தடுத்தது தடுத்ததா, நீங்கள் தடுக்கப்படாது, நீங்கள் உபயோகிக்க உபயோகிக்கக்கூடாது, which means alcohol content நீங்கள் உபயோகிக்கக்கூடாது அப்படின்னு முகமது சொல்கிறார். இது முழுக்க முழுக்க அறிவியல் பிழையா அறிவியல் பிழையா இல்லையா? இப்போ நீங்கள் குழந்தைக்கு காப் சிரப் கொடுக்குறீங்கள, குழந்தைக்கு கொடுக்குற காப் சிரப் அந்த அந்த மருந்து, அதில் வந்து ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது. நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குற காப் சிரப்பில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது. இன்னும் எத்தனையோ மருந்துகள் ஆல்கஹால் கண்டென்ட்டோடு இருக்குது. அப்போ மருந்துக்காக கூட நீங்கள் ஆல்கஹால் கண்டென்ட் எடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் எப்படி குழந்தை காப் சிரப் கொடுப்பீங்க?
சரி, மருத்துவ பயன்பாட்டுக்காக நீங்கள் ஆல்கஹால் ம ம மதுவை அல்லது ஆல்கஹால் கண்டென்ட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா சானிடைசர் எப்படி யூஸ் பண்ணீங்க? சானிடைசர் எப்படி யூஸ் பண்ணுவீங்க? சானிடைசர் ஆல்கஹால் கண்டென்ட் தானே, அதுலேருந்து தான் தயாரிக்கப்படுது. அப்புறம் எப்படி யூஸ் பண்ணுவீங்க? அப்போ முழுக்க முழுக்க இதை தவிர்க்க முடியாது அல்லது இப்படியெல்லாம் ந நடக்க முடியாது அப்படின்னு தெரியாத அல்லது உலகத்தை பற்றின புரிதல் இல்லாத முகமது அவர்களும் அல்லாஹ் அவர்களும் கட்டளை கொடுத்தாங்க தானே இதை பார்க்க முடியும். இப்போ ஆல்கஹால் முழுக்க முழுக்க எங்களுக்கு தடைன்னு சொல்கிற நீங்கள் தான் இப்போ எனக்கு பதில் சொல்லணும், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு இப்படி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு. அடுத்தது முகமது அவர்கள் சுனன் இபின் மாஜா முப்பத்தி நாலு ஐம்பத்தொம்போதில் சொல்லியிருக்கார். சுனன் இபின் இப்னு மாஜா முப்பத்தி நாலு ஐம்பத்தொம்போதில் முகமது சொல்கிறாரு, விஷத்தை கொண்டு விஷத்தை கொண்டு மருந்து தயாரிப்பதை முகமது தடை செஞ்சிருக்கிறார். விஷத்தை கொண்டு மருந்து தயாரிப்பதை, ரைட்டா? இப்போ நீங்கள் பாம்புக்கு விஷம் பாம்பு விஷம் கடி பாம்பு கடிச்சிச்சுன்னா அதுக்கு மருந்து எதுலேருந்து எடுக்கிறாங்க? இதே விஷத்துலேருந்து எடுக்கிறாங்க. அப்புறம் எப்படி ஆளை காப்பாற்றுவீங்க? அப்போ இதில் நல்லது இருக்குது, நான் தான் உண்டாக்கின பொருளில் நல்லது இருக்குது, இது இது சாப்பிட்றனால மனிதனுக்கு ஆரோக்கியம் இருக்குது, இது கண்டிப்பாக அவனோட உடலில் தேவை, இது இந்த கண்டென்ட்டெல்லாம் தேவை அப்படின்னு கூட தெரியாத முகமது அவர்களும் அல்லாஹ் அவர்களும் இப்படி கட்டளை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதை தூக்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பேசுகிறீங்க? இயேசு கிறிஸ்து சாராயம் தயாரிச்சாரான்னு கேட்குறீங்க. அதுக்கு நீங்களே வேறு முரண்பட்டு வேறு பேசிக்கிறீங்க. இதுக்கு நீங்கள் ஒரு வீடியோ போடணுமான்னு கேட்குறேன். ரியாஸ் அவர்களே, நீங்கள் வீடியோ போட போட உங்களுக்கான பிடி இறுகி கொண்டு தான் போகும். நீங்கள் பேசாமல் இருந்தாலாவது தப்பிச்சுக்குவீங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்துவ பேசுகிறேன்ட்டு வந்து நின்றுட்டு டெய்லி உங்கள் சாப்பாட்டுக்கே இப்போ நீங்கள் வந்து லேப் டெஸ்ட்டுக்கு போகணும். டெய்லி நீங்கள் சோ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே இப்போ நீங்கள் லேப் டெஸ்ட்டுக்கு போகணும். இயேசு கிறிஸ்து சாராய தயாரிச்சாரான்னு கேள்வி கேட்டு உங்களுக்கு இது தேவையா? ஆக எத்தனையோ கேள்விகளை அவங்களுக்கு அடுக்கிட்டு வந்திருக்கார் ரியாஸ் அவர்களே. அந்த கேள்வியோட சேர்த்து இதுக்கும் பதில் சொல்லுங்கள். வார்த்தை ஒன்று இருப்ப ஒரே மாதிரி இருப்பதனால எப்படி ஒன்றுன்னு முடிவு பண்ணீங்க? அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் உங்களுக்கே நீங்கள் முரண்பட்டு தல்முது இல்லாமல் முடிவு செய்ய முடியாதுன்னு சொன்ன நீங்கள் பைபிளே வந்து ஒயினோட தன்மையை பற்றி அது தெளிவாக அதுவே வந்து சொல்லுது அப்படின்னு நீங்கள் எப்படி பேசுனீங்க? அடுத்ததாக ஆல்கஹால் கண்டென்ட் முழுக்க முழுக்க தடை செய்யப்படுது என்றால் நீங்கள் எப்படி குழந்தைக்கு மருந்து குடிப்பீங்க? எப்படி டெய்லி சோறு திம்பிங்க? எப்படி வாழைப்பழம் சாப்பிடுவீங்க? எப்படி ஜூஸ் குடிப்பீங்க? அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஆக மொத்தம் இந்த வீடியோ நான் இந்த அளவு நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து மதுபானம் தயாரித்தார் என்பது முழுக்க முழுக்க பொய்யான செய்தி, வதந்தியான செய்தி. அப்படி எந்த விதமான ஆதாரமும் இல்லை. பைபிள் தள்ள தெளிவாக திராட்சை ரசத்தை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளக்கூடாது அல்லது எந்த அளவில் எடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு நிர்ணயம் செய்து காட்டியிருக்கிறது என்பதை ஆணித்தரமாக இந்த வீடியோ வழியாக நிரூபிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபை எங்களோடு இருப்பதாக. ஷாலோம்.